இந்த ப்ரொப்பலர் சுற்றுறதுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை அடி நீளத்துக்கு உள்ளே ஒரு ஷாஃப்ட் இருக்கும். இது ஒரு பைப்பு. இந்த பைப்புக்குள்ளே ஒரு ஷாஃப்ட் இருக்கும். ரெண்டுக்கு நடுவில் ஒரு கயிறு சுற்றிருப்பாங்கல்ல, ஒரு ஒரு ஃபைபர் டியூப் இருக்கும். இதுக்கப்புறம் இதுதான் துண்டு ஷாஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இன்டர்மீடியட் ஷாஃப்ட் நம்ம சொல்கிறது. ஸோ இதுக்கு உள்ளே இந்த ஷாஃப்ட்டையும் இந்த ஷாஃப்ட்டையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டீ டீ ராடு இருக்கும். அந்த டீ ராடு தான் முக்கியம். இதில் இந்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல க்ரீஸ் வைக்க வேண்டியது. எப்பவுமே எல்லா கடலுக்கும் நம்ம போகும்போது பராமரிப்பு பணியில் ஆயில் விடுற இடம் இடம் எது, க்ரீஸ் விடுற இடம் எதுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ இதில் க்ரீஸ் இல்லை அப்படின்னா உள்ளே இருக்கிற துண்டு ஷாஃப்ட்டு இப்போ ஒன்றும் பண்ணாது. அந்த க்ரீஸ் வந்து நல்லா ட்ரை ஆக ட்ரை ஆக ட்ரை ஆக உள்ளே வந்து அதிகமான உராய்வு ஏற்பட்டு என்ன ஆயிரும், நம்ம லோடு கொடுக்கும்போது நல்லா மீன் ஏற்றிட்டு போவோம். பார்த்தீங்கன்னா ஒரு டன் ரெண்டு டன் மீன் இருக்கும். அந்த இடத்துல என்ன பண்ணுவோம், அதிகமாக லோடு கொடுக்கணும். என்ஜினை கொடுக்கும்போது என்ன ஆயிரும், இந்த துண்டு ஷாஃப்ட்டு கட்டாகி போயிடும். அப்புறம் ஒரு போட்டு என்ன பண்ணணும், இன்னொரு போட்டு டோ பண்ணி தான் எடுத்துகிட்டு வரணும். ஸோ அப்படின்னா இந்த க்ரீஸ் வைக்கிறத மட்டும் இதில் வச்சுட்டு ஒரு தடவை ஆயிலையும் ஊற்றி என்ன பண்ணிங்க, ரன் பண்ணிடணும். அதே மாதிரி ப்ரொப்பலர் எண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையும் க்ரீஸ் வைக்கிற இடம் இருக்குது. ஒரு கன்மெட்டல் பேரிங் இருக்கும். அந்த ப்ரொப்பலர் வந்து எஸ்எஸ்ல போட்டிருக்கோம் நம்ம. அந்த எஸ்எஸ்ல அந்த இடத்துல என்ன பண்ணணும், ஆயில் விடணும். இந்த துண்டு ஷாஃப்ட்டு போகிற இடத்துல, இந்த பெரிய ஷாஃப்ட்டு போகுது இல்லையா, இது ஹாலோ ஷாஃப்ட்டு, இது டியூப் மாதிரி இருக்கும். உள்ளே ஒரு ஷாஃப்ட்டு போகும், அது ஏழரை அடி நீளமாக இருக்கும். ஸோ இப்போ ஏழரை அடிக்கு நீளத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், ஆயில் அங்கே ஊற்றுற ஆயில் இங்கே வரணும். அப்போ என்ன பண்ணணும், இன்ஜினை நல்லா ப்ரொப்பலர் பண்ணி இப்படி மேலே தூக்கணும். இப்படி தூக்குனா மட்டும்தான் அங்கே இருக்கிற ஆயில் என்ன பண்ணும், இந்த பக்கம் ஃபுல்லாக வரும். ஸோ அதனால் இந்த இடத்துல ஆயில் ஊற்றும் போதும் சரி, என்ஜினை கொஞ்சம் தூக்கிட்டு இது வரைக்கும் அந்த ஏழரை அடிக்குமே என்ன பண்ணணும், ஆயில் வர்ற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள், என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா மீன் பிடிக்க போகும்போது ஏதாவது கயிறு சுற்றுறது, இல்லை வலை ஏதாவது மாட்டிக்கிறது. அப்படி மாட்டும் போது எங்கே மாட்டோம்னா அந்த ப்ரொப்பலரில் தான் மாட்டும். ஸோ அந்த ப்ரொப்பலரில் மாட்டும் போது அங்கே பெண்ட் ஆகும்போது எந்த பக்கம் வீக்னஸ் இருக்குது, இப்போ ப்ரொப்பலர் ஷாஃப்டில் என்ன இல்லை, அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா ப்ரொப்பலர் பெண்ட் ஆகி போயிடும். அந்த ஷாஃப்ட் என்ன பண்ணும், துண்டு உடையிறதுக்கான சான்ஸ் இருக்கும். ஸோ அந்த உடஞ்சி போச்சு அப்படின்னா கடலில் வச்சு இது மாற்றக்கூடிய விஷயமே கிடையாது. ஒரு டீசல் ஃபில்டர்லாம் அங்கே வச்சு மாற்றிக்கலாம். ஆனால் அந்த ஷாஃப்ட் உடஞ்சி போச்சு அப்படின்னா கடலில் டோ பண்ணி தான் கொண்டு வரணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இதில் நடக்கும். இன்னொன்று வளைஞ்சிரும். இன்னொன்று வளையும் போது என்ன ஆகும்னா நமக்கு கை பிடிக்கிறது தெரியும், என்ஜினோட வைப்ரேஷன் அதிர்வு எப்படி இருக்குது அப்படின்றது அந்த டிரைவருக்கு தெரியும். ஸோ அந்த அதிர்வுலேயே கண்டுபிடிச்சிடலாம். அப்போவே கடலில் இறக்கி என்ன பண்ணணும், இந்த ஷாஃப்டில் உள்ள பெண்டை எடுத்துக்கணும். இந்த ப்ரொப்பலரில் அடுத்த மெயின்டெனன்ஸ் நம்ம பார்க்கக்கூடியது இதுதான்.